என்ன தெரியும்? கொழுக்கட்டையும் தேங்காய் மூடியும் சாப்பிட்டுட்டு திரிகிற நீ, மாடு மூத்திரத்தையும் குடிச்சிட்டு திரிகிற, என்னையும் ஆன்மீகம் உங்களுக்கு? மாட்டை திங்கிறவன் கீழ் ஜாதி, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் மேல் ஜாதி. இது எங்கேயாவது இருக்குமா இங்கே வாழ்க்கையில்? அறிவு தான் இருக்குதா என்னன்னே தெரியல. மாட்டோட சாணியை திங்கிறவன் மேல் ஜாதி, கிராஸ் பெல்ட்டு அவரு. அப்புறம் அந்த மா அந்த சாணி வருது இல்லை அந்த மாடு, அது திங்கிறவன் கீழ் ஜாதியா. இது என்ன என்ன தெரியல. உலகத்துல வந்து ஒரு ஒரு மலத்தை திங்கிற ஒரே ஒரு இனம் எங்க இருக்குன்னா அங்கேதான் இருக்குது. உலகத்துல எந்த இனமும் ஒரு மலத்தை திங்காது. திங்குமா எங்கேயாவது? இந்தியாவில் மட்டும்தான் அந்த மலத்தை தின்னு அந்த மூத்திரத்தை குடிக்கிறான். இப்படி போட்ட ஒரு கேவலமான ஒரு இனத்தை இந்த இந்தியாவில் வைத்துக்கொண்டு அவன் சொல்றான், நான் தான் உலகத்திலே நான் பிரம்மாவின் தலையிலிருந்து வந்தேங்கிறான். ஆனால் தலையிலிருந்து வந்தவன் எதுக்குள்ள கீழே இருக்கிற தின்னுட்டு இருக்கிறேன்னு? தலையிலிருந்து வந்தவன் தலையில தான் நிற்கணும். இவன் போய் பின்னாடியே நிற்கிறான். நம்மெல்லாம் மாட்டுக்கு முன்னாடி நிற்போம். இவன் மாட்டுக்கு வாழை தூக்கிதான், எப்படா வாழை தூக்குன்னு பார்த்துட்டே இருக்கிறான். வாழை தூக்கணும்னு.
அனைவருக்கும் வணக்கம். நான் அருள் திரு பிரின்ஸ் கால்வின், கோவை சிஎஸ்ஐ இம்மானுவேல் ஆலயத்திலே போதகராக இருக்கின்றேன். கடந்த பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது மணிக்கு நடைபெற்ற வழிபாட்டிலே நான் அருளுரையாற்றினேன். அப்பொழுது மூட நம்பிக்கைகளை குறித்தும் கலாச்சார சீரழிவை குறித்தும் பேசுகின்ற பொழுது ஒரு சில வார்த்தைகள் மாட்டு இறைச்சியை பற்றியும் அதுக்குரிய சமூக பார்வைகளை குறித்தும் நான் பேசினேன். அப்பொழுது ஒரு சில வார்த்தைகள் அதில் பதிவாயிருந்தது. அந்த வார்த்தைகள் இந்து சகோதரர்களுக்கு அதிகமான வருத்தத்தையும் அவர்களுக்கு அதிகமான காயத்தையும் கொடுத்தது என்று சொல்லி நான் அறிந்தேன். அதை குறித்து ஒரு சில இந்து சகோதரர்கள் காவல்துறையிலும் என்னை மேல் வழக்கு பதிவு செய்திருப்பதை நான் அறிந்திருக்கின்றேன். இந்த நிலையிலே இந்த தன்னிலை விளக்கத்தை நான் கொடுக்க விரும்புகின்றேன். சிறு வயதிலிருந்தே அநேக இந்து சகோதரர்களோடு மிக நெருக்கமான உறவு எனக்குள்ளாக இருக்கிறது. இன்றைக்கும் என்னுடைய நண்பர்கள் அனைவருமா இந்துக்களாக இருக்கின்றார்கள். சமூக நல்லிணக்கத்தோடு நல்ல ஒரு இந்திய குடிமகனாக நான் வாழ்ந்து வருகின்றேன். அன்று அன்று அந்த சொற்பொழிவிலே என்னுடைய நோக்கம் எந்த ஒரு சமயத்தையும் அவருடைய நம்பிக்கையும் அவர்களையும் புண்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம் அல்ல. மாறாக மூட நம்பிக்கைகளை குறித்தும் கலாச்சார சீரழிவில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகள், குறிப்பாக ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளை குறித்து சொல்வதற்காக அந்த மாட்டிறைச்சி அரசியலை குறித்து நான் பேசினேன். எனவே இந்து சகோதரர்களை எந்த விதத்திலும் கீழாகவும் கேவலமாகவும் அவருடைய உள்ளத்திற்கு காயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு எல்லளவும் இல்லை என்பதை இந்த தன்னிலை விளக்கத்தின் மூலமாக அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே என்னுடைய அந்த பேச்சின் மூலமாக யாரெல்லாம் புண்படுத்திருக்கிறார்களோ, குறிப்பாக என்னுடைய அன்புக்குரிய இந்து சகோதர சகோதரிகள் புண்பட்டிருப்பார்கள் என்றால் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நிபந்தனையற்ற என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாரும் ஒன்றாக சமயம் மொழி என்று வேறுபாடு இல்லாமல் ஒன்றாக வாழ வேண்டும் என்ற அந்த நோக்கம் எனக்குள்ளாக இருக்கிறது. எனவே அந்த காரியத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு என்னுடைய வருத்தத்தையும் ஏற்றுக்கொண்டு என்னையும் ஏற்றுக்கொள்ளுமாறு மிக அன்போடு கூட உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.